நடிகை vanitha vijayakumar அவங்க ரொம்ப பிரபலமானவங்க. சமீபமாக ஒரு பேட்டியில் அவங்க சொன்னது, அதாவது அவங்களுடைய குழந்தை ஜோவிகா அப்படின்னு பெண் குழந்தை, அது 2வது குழந்தை, அது வந்து சிசேரியன் மூலமாகவே எடுத்துட சொன்னேன். ஏற்கனவே என்னுடைய ஃபஸ்ட்டு டெலிவரி வந்து சிசேரியன் தான். அதனால் ஜோதிடரை பார்த்து எந்த டைமில் எடுக்கலான்னு கேட்டு மருத்துவர்கிட்ட நான் சொன்னேன். அவர் வந்து ஒரு மெக்சிகன் டாக்டர். அமெரிக்காவில் நான் இருக்கும்போது இதை அவர் சொன்னும்போது அவர்கிட்ட திட்டினார், ரொம்ப டூ மச்சாக இருக்குது, 3 வீக்ஸ் ஏர்லியாக நீங்கள் எடுக்க சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னார். இருந்தாலும் எங்களோட சென்டிமெண்ட் இது அப்படின்னு நான் சொன்னதுனால அவர் அதை செஞ்சார். அந்த நல்ல நேரத்தில் அவள் பிறந்ததுனால தான் அவள் ஒரு பெஸ்ட்டு சைல்டாக எனக்கு ஒரு கிஃப்டாக இருக்கா அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இப்போ இந்த நல்ல நேரத்தில் குழந்தைய வெளியெடுக்கிறது அப்படின்றது வந்து ஒரு ப்ராக்டிஸாக இருக்குது. அது ஒரு இல்லீகலாக ஒரு விஷயமா அது பார்க்கப்படுது. எப்படி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு மருத்துவராக நாங்கள் இதை வன்மையாக ஆட்சேபிக்கிறோம். உங்களுக்கு நல்ல நேரம், உங்களுக்கு நான் ஜாதகம் 4 நட்சத்திரம்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு நேரத்தில் குழந்தை எடுக்க சொல்லி அந்த குழந்தைக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால் அப்போ டாக்டரை தான் கேஸ் போடுவாங்க. எங்களுக்கு தான் தெரியாது, நாங்கள் தான் சென்டிமெண்ட்லாம் சொல்லுவோம், நீங்கள் எல்லாம் படித்தவங்க தானே, நீங்கள் சொல்லக்கூடாதா, இப்படி எடுத்தால் குழந்தைக்கு ஆபத்து வரும்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் வேறு மாதிரி சொல்லியிருப்போமே அப்படின்னு பழியை தூக்கி டாக்டர் மேலே ஈஸியாக போட்டுருவாங்க இவங்க. ஸோ உலகளாவிய இடத்து எங்கேயுமே எந்த டாக்டருமே இதை விரும்புறதில்லை, இதை யாருமே ஆதரிக்கிறதில்லை, வன்மையாக கண்டிப்பாங்க. சம் டாக்டர்ஸ் திட்டிடுவாங்க, அப்படின்னா நீங்கள் வேற எங்கேயா டெலிவரி பார்த்துக்கோங்கன்னு கூட சொல்கிற டாக்டர்ஸ் இருக்காங்க இந்தியாவிலலாம். பட் நம்ம ஊரில் நிறைய மனிதர்கள் இப்படி தான் இருக்கிறாங்க. 4 நட்சத்திரம், கிழமை, ஜாதகம் எல்லாத்தையும் பார்த்துட்டு குழந்தையோட லைஃப்பை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. இந்த நேரத்தில் போகிறது எங்களுக்கு நன்மை, எங்கள் வம்சாவழிக்கு நன்மை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குழந்தைக்கு ரிஸ்க் இல்லை டாக்டர், குழந்தைக்கு ஹார்ட் நல்லா வளர்ந்துச்சா, குழந்தைக்கு லங்ஸ் மெச்சூர் ஆயிடுச்சாலாம் கேட்க மாட்டாங்க. இந்த டேட்டில் பெற்றுருங்க அப்படின்னு மட்டும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கறது வந்து எங்களுக்கு அது பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது. எங்கள் ஃப்ரீயாக எங்களை வேலை செய்ய விடாமல் எங்கள் மேலே தேவையில்லாத பாரங்களை கொண்டாந்து போட்டுங்க, எங்கள் கையை கட்டிட்டு வைத்தியம் பண்ணுங்கன்னு சொன்னால் நாங்கள் எப்படி பண்ணுவோன்றது தான் எங்களுக்கு இருக்க பெரிய ஆட்சேபனை. பட் தொடர்ந்து இப்படி தான் நம்ம மக்கள் இருக்கிறாங்க. அதுவும் இந்த மாதிரி செலிபிரிட்டிஸ் எல்லாம் சொல்லிட்டாங்கன்னா எல்லாரும் அவங்க சொல்லுவாங்க, நாங்களும் அதே மாதிரி செய்வோம்னு காப்பி அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஏதோ ஒரு வகையான நம்பிக்கையா அது பரவுது.
இது வந்து தப்பான விஷயம். ஒரு தாய் வந்து குழந்தைய வந்து நீ எனக்கு கிடைத்த கிஃப்ட்டுன்னு சாதாரணமாக சொல்லலாமே தவிர, நீ கிஃப்டாகவே கிடைக்கணுன்றதுக்காக டேட்டையே நான் மேனிப்புலேட் பண்ணிட்டேன், டேட்டை மேனிப்புலேட் பண்ணதுனால நீ எனக்கு கிஃப்ட்டுன்னு சொல்றது வந்து that's not nice, that's not correct.
இல்லை, அது பிலீஃப் கூட கனெக்ட் ஆயிருக்கா?
இது அவங்களோட தனித்தனி பிலீஃபோட கனெக்டாக இருக்குது. பட் ஆக்சுவலி மதவாதிகள் இதை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, அதுவாக இயற்கையாக எப்போ பிறக்குதோ அதை வச்சு தான் நம்ம பார்க்கணுமே தவிர, நீங்கள் வேணும்னே செயற்கையாக அதை ஆல்டர் பண்ணி அது ஜாதகத்தையே மாற்றி கொண்டாந்து கொடுத்தீங்கன்னா அது தவறு, அப்படி பண்ணக்கூடாது.
நீ ஜாதகமே பார்த்தா கூட அதுவா எந்த நேரத்தில் அமையுதோ அந்த நேரம் தான்.
அந்த நேரம் தான் கணக்கில் எடுக்கணும். நீங்கள் இப்படி மேனிப்புலேட் பண்ணுறது வந்து சரியில்லை, அப்படி பண்ணக்கூடாதுன்னு தான் ஜாதகம் பார்க்குறவங்களே சொல்கிறாங்க.
உண்மையான அந்த நம்பிக்கை அவங்களோட ஜாப் அதுன்னு ப்ரொஃபஷ்னலாக செய்கிறவங்க இப்படி தான் அதை பற்றி கருத்து சொல்கிறாங்கன்றதுனால பொதுமக்களுக்கு நம்ம சொல்கிற விழிப்புணர்வு என்னென்னா, நீங்கள் இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்காக குழந்தையோட மொத்த வாழ்க்கையில விளையாடிடாதீங்க. ஏன்னா ஒரு குழந்தை ப்ரீ டேர்மாக பிறக்கிறது நம்ம அதோட டிஃபிகல்ட்டி என்னன்னு வெளியில் பேசுறது இல்லை. அந்த குழந்தை ப்ரீ டேர்மாக பிறந்துச்சு, அப்புறம் கொஞ்ச நாள் நியோநேட்டல் கேரில் இருந்தது, இப்போ நல்லா தான் இருக்குன்றதான் நம்ம சொல்கிறோமே தவிர நல்லா இல்லாமல் போன கேசஸை பற்றி பொதுமக்களுக்கு தெரியாது. அந்த நியோநேட்டல் ஐசியூவில் இருக்கும்போது குழந்தைங்களுக்கு ரொம்ப இன்ஃபெக்ஷன் வரும். நிறைய குழந்தைங்களுக்கு எலும்புல, தோலில், பிரெயின்ல எல்லாம் அவங்களுக்கு நோய் வருது. ஹையஸ்ட் ஆன்டிபயோட்டிக் போட்டு தான் அந்த குழந்தைங்களை காப்பாற்றுறோம். அந்த ஆன்டிபயோட்டிக் போடும்போது அந்த குழந்தைங்க கண்ணில் ஏதாவது பிரச்சனை வரலாம், காதில் பிரச்சனை வரலாம், லிவரில் பிரச்சனை வரலாம், எதிர்காலத்தில் என்ன பிரச்சனை வேணால் வரலான்றதுனால இயற்கைப்படி அந்த 280 நாட்கள் கழித்து தான் குழந்தை பிறக்கணும். முன்ன பின்ன ஒரு வாரம் இருக்கலாமே தவிர 3 வாரம் முன்னாடி பிறக்கிறதெல்லாம் வந்து ஹாப்பியான ஹெல்த்தியான அட்வைஸே கிடையாது.
இப்போ குழந்தை பிறக்கிறதே வந்து ஸ்பெஷலாக டிசைன் பண்ணி அப்படியான வாய்ப்புகளும் இருக்குல்ல. இப்போ டெஸ்ட் டியூப் பேபிஸில் வந்து இப்போ ஜெனட்டிக்கலாக என்னென்ன அட்வான்டேஜஸ் வேணுமோ அதெல்லாம் புகுத்தலாமா?
இப்போ இருக்க சயின்டிஃபிக் டெவலப்மெண்ட்டில் அப்படி தான் இருக்குது. இப்போ நிறைய அசிஸ்டட் டெலிவரி, அசிஸ்டட் ஃபர்டிலிட்டி இருக்குன்றதுனால நிறைய எம்ப்ரியோவும் அவங்க கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஒரு பெண் வந்து இனப்பெருக்கம் செய்யணும், எதிர்காலத்தில் தான் நான் குழந்தை பெற்றுக்க போகிறேன், இப்போ நான் இளம் வயதுலேயே நிறைய முட்டைகள், கருமுட்டைகள் இருக்கும்போதே ஹார்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறேன். சம்டைம்ஸ் நாங்கள் இப்போ பிஸியாக இருக்கோம், நாங்கள் வேறு ஊரில் இருக்கோம், நாங்கள் வந்து குழந்தைய அந்த இம்ப்ளான்ட் பண்ண முடியாது, நீங்களே அந்த கரு முட்டையை வச்சுக்கோங்க, அப்புறம் வந்து எடுத்துக்கிறோம்னு சொல்கிற பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஏன்னா எல்லாருக்கும் வாழ்க்கை சூழ்நிலை வேறு வேறு மாதிரி இருக்குல்ல. அதோட அடுத்த நீட்சியாக என்ன நடக்குதுன்னா, அந்த எம்ப்ரியோவை ஸ்கேன் பண்ணி அதோட ஜெனட்டிக் கோடு, ஏன்னா வெளியில தானே இருக்குது எம்ப்ரியோ, அதில் ஜெனட்டிக் கோடு எடுக்கிறது ஈஸி இல்லை. அதை லேபில் வச்சு பார்த்து எந்த ஜீன் உங்களுக்கு வேணும், என்ன மாதிரி கண்ணு வேணும், என்ன மாதிரி மூக்கு வேணும், என்ன மாதிரி அறிவுத்திறன் வேணும், இப்போயே சூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்கிற மாதிரி டிசைனர் சில்ட்ரன் உருவாக்குற டெக்னாலஜி ரொம்ப வேகமாக வளர்ந்துட்டு இருக்கு.
ம்.
இதுக்கு இன்னொரு ஆங்கிள் நாங்கள் சொன்னோம், திறமைகளை நம்ம முன்கூட்டியே ப்ரெடிக்ட் பண்ண முடியாதுல்ல.
இல்லை, அது திறமைகளும் சேர்ந்ததா?
திறமை வந்து பார்த்து கண்டுபிடிக்கிறது இல்லை, வளரும் போது உருவாகிறது தானே, அது கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அந்த ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ் அவங்களால சொல்ல முடியுதுன்னு சொல்கிறாங்க. அது கூட கெஸ்ஸாக தான் இருக்கும், அவ்வளோ துல்லியமாலாம் சொல்ல முடியாது. பட் அது ஒரு இண்டஸ்ட்ரி ஆகும்போது, அது ஒரு பிஸ்னஸ் ஆகும்போது அப்படியே மிகையாக தானே சொல்லி அடிச்சு விடுவாங்கல்ல, அப்படி அடிச்சு விடுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். பட் இது வந்து இன்னொரு கொஷின் வருது. There something called eugenics. யூஜெனிக்ஸ்னால் இந்த மாதிரி மரபணு மட்டும்தான் பரவணும், இந்த மாதிரி மரபணு பரவக்கூடாது அப்படின்னு ஒருத்தர் முடிவு பண்ணுறது ஹிட்லர் காலத்தில் நடந்த ஒரு தப்பான விஷயம்னு. ஹிட்லர் பண்ண பெரிய தவறுகளே, ரொம்ப மிகப்பெரிய மனித உரிமை மீறல் என்ன சொல்லணும்னா, இவங்க மரபணு பரவக்கூடாது. ஹிட்லர் காலத்தில் இருந்த ஜெர்மன் குழந்தைகள்ல யார் யாருக்கெல்லாம் ஊனமுற்ற குழந்தைகளா இருந்தாங்களோ அந்த குழந்தைங்களாம் அவங்க கொன்னுட்டாங்க.
அது மாதிரி மூளை வளர்ச்சி சரியா இல்லாத குழந்தைகள், மன ரீதியாக பாதிக்கப்பட்ட குழந்தைகள், அந்த குழந்தைகளும் வாழ வேண்டியதில்லை. ஏன்னா அவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னா, டார்வினோட கோட்பாட்டில் சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்ட்டை அவங்க வந்து அப்போ இவங்கெல்லாம் சர்வைவலுக்கு ஃபிட் இல்லை போல இருக்கு, இவங்களெல்லாம் அழிச்சிட்டா போய் இருக்கிற நல்லா இருக்கிறவங்களாம் நல்லா வளருவாங்கன்ற மாதிரி தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. பட் ஆக்சுவலி டார்வினோட கோட்பாடு என்னன்னா, இவங்க வல்லமை வந்து உடல் ரீதியான வல்லமைன்னு அவர் சொல்லலை, எந்த சூழ்நிலையிலையும் பொருந்தி போகிறாங்க, பொழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு கை இல்லாமல் ஒரு குழந்தை பிறக்குது, ஆனால் காலை வச்சு அது நல்லா எழுத்துதுன்னா அதுதானே பொருந்தி போகிற குழந்தை. என்ன சூழ்நிலையிலையும் அது பொருந்தி போயிடுச்சுல்ல, அப்போ அதுதானே ஃபிட்டர் தேன் the fit. அப்போ அந்த குழந்தை தானே பொழைக்கணும். அப்போ டார்வின் கோட்பாடை அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டு கை கால்லாம் ஒழுங்காக இருக்கிறவங்க இருக்கணும், இல்லாதவங்களாம் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி அவங்க பிரிச்சுட்டாங்க. அதே மாதிரி தவறு திரும்ப இப்போ சயின்ஸ் வளர வளர சயின்ஸை தப்பாக யூஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சின்ன சாத்தியக்கூறு இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ பேரண்ட்ஸுக்கு அந்த ஒரு மோகம் இருக்குல்ல, என் குழந்தை தான் பெஸ்ட்டாக இருக்கணும், என் குழந்தை தான் அப்படி இருக்கணும், என் குழந்தை தான் இப்படி இருக்கணும்னு அவங்க ஆசைப்படுறதுனால அதை பிஸ்னஸாக அவங்க மாற்ற, உங்கள் குழந்தை அப்படி குழந்தை நாங்கள் உங்களுக்கு சூஸ் பண்ணி தரோம், அதுக்கு இவ்வளோ செலவாகும், இத்தனை எம்பிரியோ கொடுங்க. அப்போ மீதி எம்பிரியோவை என்ன பண்ணுவீங்க? ஒரு எம்பிரியோ 20ல் ஒரு எம்பிரியோவை நீங்கள் எடுக்கிறீங்கன்னா 19 எம்பிரியோவை அழிக்கிறீங்கல்ல.
இப்ப நம்ம ஊர்ல ஒரு கலர் பிரச்சனை இருக்கு. சிவப்பா குழந்தை பொறக்கணும்னு. இப்ப அத கூட நான்
அப்போ கருப்பாக இருக்க குழந்தைலாம் கொன்னுடுவாங்கல்ல. போன நூற்றாண்டுல ஜப்பானில் சைனால இப்படி தான் நடந்தது. அங்கே ஒரு குழந்தை தான் பெற்றுக்கலாம்னா எல்லாம் ஆண் குழந்தையா பெற்று வச்சிருக்காங்க. இப்போ அங்கே பெண் குழந்தைகளே இல்லை. இப்போ சைனாக்காரங்களாம் இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, ஐயோ தப்பு பண்ணிட்டோம், நம்ம ஒரு குழந்தை பாலிசி நம்ம வச்சிருந்துருக்க கூடாது, இப்போ ஜனத்தொகையாக ஏடா கூடமாக இருக்குது, இனிமேல் சைனீஸ் குழந்தையா பிறக்காது. ஏன்னா எல்லாம் அவங்க அம்மாக்கள் வெளியூர் அம்மாக்களுக்கு தான் குழந்தை பிறக்கும். இப்போ இனிமே ஹாஃப் சைனீஸாக இருக்க முடியும், ஃபுல் சைனீஸ் இருக்க முடியாது. அப்போ இந்த மாதிரி தவறுகள் நம்ம ரொம்ப புத்திசாலித்தனமாக செய்கிறதா நினச்சி ஏடா கூடங்கள் நிறைய செய்வோம். அதுக்கு சயின்ஸை தப்பாக பயன்படுத்திக்க கூடாது. மனிதர்களும் இதை பற்றி ஒரு பரந்த மனப்பான்மை யோசிக்கணுமே தவிர, எனக்கு ப்ளூ கலர் கண் இருக்கிற குழந்தை தான் வேணும்னு கேட்கறது எவ்வளோ அபத்தமானது. குழந்தை என்ன உங்களுக்கு கேக் மாதிரியா ஃப்ளேவர், இந்த ஃப்ளேவர் இந்த கலரில் வேணும்னா கேட்கக்கூடாது, அது உயிர் இல்லையா?